Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். என்னடா சிலைகளின் கதையில வந்து பின்னாடி எதுவும் சிலை இல்லையே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இன்னைக்கு வந்து கதை இருக்கு, ஆனா சிலை கிடையாது. அதாவது சிலையின் கதை அப்படின்னா வந்து பொதுவா ஒரு சிலை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை, எதனால அந்த சிலை நிறுவப்பட்டது அப்படின்னு நம்ம பார்ப்போம்ல. இன்னைக்கு ஒரு வீரதீர செயல் புரிஞ்ச ஒருத்தருக்காக சிலை இல்லை, பின்னாடி நீங்க பாக்குறீங்க ஒரு வெள்ளை கலர் பில்டிங், அந்த பில்டிங்கே கட்டிருக்கிறாங்க. இந்த பில்டிங் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையினுடைய one of the most famous beaches. Chennai சுத்தி பார்க்கறவங்க வந்து மெரினா பீச்சுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அதே அளவுக்கு இந்த பீச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெசன்ட் நகர் பீச் எனப்படும் எலியட்ஸ் பீச்ல தான் இந்த கட்டடம் வந்திருக்கு. நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு அந்த தாஜ்மஹால் மாதிரியே இங்க ஒண்ணு கட்டியிருக்காங்களோ, ஒரு லோ லெவல் தாஜ்மஹால் அப்படின்னு நினைப்பாங்க. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு பின்னாடி வந்து உண்மையிலேயே ஒரு காதல் கதை இல்லை, வீரதீர கதை ஒன்று இருக்கு. என்ன அப்படின்றத நான் சொல்றேன். 1930 டிசம்பர் 30ஆம் தேதி அந்த நாள் அன்னைக்கு தான் வந்து ஷ்மிட் அப்படின்ற ஒரு டேனிஷ் செயலர், அதாவது டென்மார்க்னு சொல்றோம்ல, அந்த நாட்டுல இருந்து ஒரு மாலுமி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பீச்சுடைய கரைகள்ல அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சக மாலுமிக்கள்லாம் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு 3 பேரு பயங்கரமா அலையில வந்து அடிச்சுட்டு தண்ணியில இழுத்துட்டு போறதை பாத்துருக்காங்க. இவங்க மாலுமிகளாச்சே, கடல்லே வாழ்றவங்க, நீச்சல் தெரியும். ஆனா மாட்டிக்கிட்டு இருக்கவங்க வந்து தண்ணியில் தத்தளிக்கிறத பார்த்துட்டு உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, டக்குன்னு போய் யோசிக்காம ஷ்மிட் அண்ட் அவருடைய நண்பர்கள்லாம் போய் யோசிக்காம குதிச்சிடுறாங்க. குதிச்சு அந்த 3 பேரையும் காப்பாத்திடுறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா இதுல வந்து ஷ்மிட்டை காப்பாற்ற முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அந்த 3 பேரை காப்பாத்துற முயற்சியிலே அவர் வந்து பயங்கரமா எக்ஸாஸ்ட் ஆயிடுறாரு. அதாவது ஒரு எனர்ஜி எல்லாமே போயிடுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த, இந்த போராட்டத்தை பார்த்துட்டு இருந்த நிறைய மீனவர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கயிறெல்லாம் போட்டு அவங்களை எப்படியாவது காப்பாத்தின்னு முயற்சி பண்றாங்க. மற்ற 2 நண்பர்களும் வெளியே வந்துடுறாங்க. ஆனா ஷ்மிட்டால வெளியே வர முடியல. அவருடைய மொத்த எனர்ஜியும் அவங்களை காப்பாத்துற அந்த அந்த ஆக்ஷன்லேயே போயிட்டதுனால துரதிருஷ்டவசமா இந்த இன்சிடென்ட்ல அவர் இறந்துடுறாரு. என்னதான் அவர் இறந்தாலும் அவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து தண்ணியில தத்தளிச்சுட்டு இருந்த அந்த 3 பேரையும் சக்சஸ்ஃபுல்லா கரைக்கு ஏத்திடுறாங்க. மேல வந்து அவருடைய பேரை நீங்க பார்க்கலாம், KAJ Schmidt அப்படின்னு போட்டிருக்கோம். அவர் ஒரு டேனிஷ் அப்படின்றனால அவருடைய பேரை சொல்றது கொஞ்சம் கஷ்டம் தான், முயற்சி பண்றேன் நான். காய் எரிக் யோல்ஸ்டட் ஷ்மிட் அப்படின்றதா அவருடைய full name. So East Asiatic Company அப்படின்ற ஒரு கப்பல் கம்பெனியில அவர் மாலுமியா இருந்தாரு. நான் சொன்ன மாதிரி அந்த இன்சிடென்ட்ல அவர் இறந்ததுக்கு பிறகு அடுத்த வருஷம் 1931 அன்னைக்கு மெட்ராஸ் மாகாணத்தினுடைய பிரசிடென்டா இருந்த ஜார்ஜ் ஃப்ரெட்ரிக் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த வீரதீர செயலுக்கு வந்து நாம அவரை பாராட்டி ஒரு நினைவு சின்னம் எழுப்பணும் அப்படின்னு 31வது வருஷம் எழுப்பப்பட்டதான் இந்த நினைவு சின்னம். கிட்டத்தட்ட வந்து இத்தனை ஆண்டு காலமா கம்பீரமா இருக்குது நினைவு சின்னம். ஆனா நடுவில் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் லேட் 90s 2000ஸ்ல இந்த வீரதீர சின்னத்தை வந்து எப்படியாவது ஒரு காதல் சின்னமா மாத்தணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அந்த இடத்துல காதல் பண்ணி தான் பிரச்சனை இல்லை, அவங்களுடைய பெயர்களை எழுதுறது, ஹார்டின் விடுறது, ஃபிளேம்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டாங்க. ரொம்ப சிதிலமடைஞ்ச கண்டிஷனுக்கு அது போக ஆரம்பிச்ச உடனே 2014 சென்னை கார்பரேஷன் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து சேஃபா இந்த இடத்த வச்சுக்கணும், இதை சுத்தி வேலி போட்டு இப்ப கேமராலாம் வச்சு உள்ள பெருசா யாரும் இறங்கி நேரடியாக தொட முடியாதபடி பத்திரமா பாத்துக்கிறாங்க. அப்பப்போ பெயிண்டிங்கும் பண்றாங்க. ஸோ பெயிண்ட் பண்ணி ரொம்ப பத்திரமா சேஃபா இருக்கு இந்த நினைவு சின்னம். ஒருத்தங்க ஆபத்துல இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல இறங்கி காப்பாத்துறதெல்லாம் வந்து நம்ம படத்துல பார்த்துருப்போம், இல்ல சில நேரம் புத்தகங்கள்ல கதையா படிச்சிருப்போம். ஆனா உண்மையா அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களை அப்படி மக்களை காப்பாத்தினவரை வந்து நினைவு கூறும் விதமா ஒரு சின்னத்தை இங்க எழுப்பியிருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம சிலையின் கதையில பார்த்தோம். எப்பயுமே நமக்காக இல்லாம பிறருக்காக வாழும்போது, இல்ல பிறருக்காக சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும்போது வந்து அது மற்றவங்களுடைய மெமரியில அப்படியே இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம கிட்ட உதவியை பெற்றுக்கிட்டாங்கல்ல, அவங்களுக்காக அந்த மெமரியில அப்படியே இருக்கும். ஆனா காலம் போக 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 மக்கள் அதை மறந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல அந்த கதை வந்து அடுத்த தலைமுறைக்கு போகாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக தான் அந்த மாதிரியான தன்னலமற்ற செயல்களை செஞ்ச மக்களை நினைவு கூறும் விதமா சிலைகளும் இந்த மாதிரி நினைவு சின்னங்களும் எழுப்பப்படுது. இதை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நிறைய சிலைகள் இருக்கு, இந்த மாதிரி நிறைய நினைவு சின்னங்கள் இருக்கு. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Vasanth News ல அடுத்தடுத்து உங்களுக்கு அதை கொண்டு வந்து சேர்க்க முயற்சி பண்றோம். நீங்க கண்டிப்பா எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ஊக்கமா இருக்கு எங்களுக்கு. Vasanth News இனுடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறது கார்த்திக் மற்றும் என் கூட ஒளிப்பதிவாளர்கள் சந்துரு மற்றும் செல்வகுமார். நன்றி.